ஏம்மா மணி 10 ஆக போகுதுமா, வாமா சீக்கிரம் போனாதான் நல்ல நல்ல துணியா எடுக்கலாம். நேரம் ஆகும்லம்மா செலக்ட் பண்றதுக்கு.
மக்களே உங்களுக்கு என்ன, நீங்க இருந்த இடத்துக்கு சாப்பாடு வரும், தட்டையும் கழுவ மாட்டியா? நான் எல்லாத்தையும் வீட்டில் பார்த்துட்டு வச்சுட்டு வந்தா நமக்கு போக முடியும்.
சரிம்மா, சாப்பிட்ட தட்டை கழுவிட்டோம்மா நாங்க. வாமா நீ சீக்கிரம் வாமா.
இப்படி கையை பிடிச்சி இழுக்காத, பைசா எடுக்காண்டாமா, சும்மையா போக முடியும்.
ஏம்மா போய் பர்ச நிறைச்சிட்டு வாம்மா, அப்பதாம்மா எல்லா ட்ரெஸ்ஸும் எடுக்கலாம். ஆமா பூமாரி, சீக்கிரம் போகணும் போகணும் துடிக்கிய, அங்கிருந்து சீக்கிரம் எடுத்துட்டு வந்துருவேளா? இது காலையில இப்ப சாப்பிட்டுட்டு போறோம், சாயந்தரம் காப்பி குடிக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவோமா? அப்படி இல்லைன்னா அவன் கடையை அடைக்கிற வரைக்கும் நீங்க எடுத்து முடிய மாட்டேலா? எனக்கு என்னவோ தெரியலப்பா, பயமா இருக்கு அவங்க கூட வர்றதுக்கு. ஏம்மா அப்பா வரலையாம்மா?
அப்ப வேலைக்கு போனோம்லாமாக்கா, அவர் கிளம்பி போட்டோம், சாப்பிட்டுட்டு போய் கிளம்பிடுவாரு.
அப்பா பாவம் கடைக்கு துணி எடுக்க வந்தாருன்னா நம்ம கூட அவர் பாட்டுல உட்காந்து சேர உட்காந்து தேய்ச்சிருவாரு, பாம்போல உட்காந்து தூங்கிட்டு இருப்பார். உங்க கூட வரதோட அவர் வேலைக்கு போறதே நல்லது. இன்னைக்கு நான் உங்க கூட துணி எடுக்க வரேன், என்ன பாடுபட போறேனோ கடவுளே தெரியலையே.
யாம்ல இப்படி சொல்லுத? ஒரு பொம்பளை இல்லைன்னா ஒரு 10 துணி பார்த்தா தானே ஒரு துணி எடுக்க முடியும், சும்மையா?
நீ 10 துணியா பாப்பியா? அங்க இருக்கிற 100 துணியும் கழிச்சுல போடுவியோ, அதுக்கப்புறம் கடைசியில ஒண்ணு கூட எடுக்காம கூட சில சமயம் வெளியே ஓடி வந்துருவியா? பாவம் அந்த கடைக்காரன், அவன் கண்ணீர் அவனுக்கு தானே தெரியும்.
இல்ல சும்மா இரி, இல்லைன்னா உனக்கு இருக்கிற 50 ரூபா நிக்கிற கிடைக்காது பாத்துக்கோ.
சரிம்மா, அந்த 50 ரூபா நிக்கிறதுக்காண்டி என் வாயை மூடிடுறேன் கொஞ்ச நேரம். சரி வாங்க போவோம், நேரம் ஆயிட்டு.
வாங்கம்மா வாங்க. யாருக்கு துணி எடுக்கணும்? எல்லாத்துக்குமா இல்லைன்னா யாருக்கு?
அது அப்போ என் மவளுக்கும் மவனுக்கும் எடுத்தா போதும், எனக்கு வேண்டாம்.
ஏக்கா உங்களுக்கும் சேர்த்து எடுக்க வேண்டியதுன்னுக்கா. என்ன விதவிதமா வந்திருக்கு தெரியுமா சேலை, நல்ல கலர் கலரா வந்திருக்கு. எடுங்கக்கா, நல்ல விலை குறைவு தான்.
என்ன விலை குறைவுண்ணா? 10 ரூபாய்க்கு 3 கொடுப்பேடா?
இல்ல சும்மா இரியாம்ல, இங்கே வந்து உன் வாழை சுருட்டிட்டு வையாம்ல.
எப்போ அது அப்போ எப்படிப்பா 10 ரூபாய்க்கு 3 கொடுப்பா? சேலை கொஞ்சம் குறைவா இருக்குன்னு சொன்னேன்.
ஏம்மா எனக்கு துணி எடுக்கணும்னா மட்டும் இந்த பிளாட்ஃபார்ம்ல தொங்கிட்டு கிடக்கலாம், அதுல ஒரு 50 ரூபா நிக்கிற எடுத்து வந்துருவேன். ஆனா அவளுக்கு துணி எடுக்கணும்னா மட்டும் என்ன பெரிய கடைக்கு கூட்டிட்டு வந்திருக்கா, குளு குளுன்னு ஏசி வேற.
ஏல பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன விதவிதமா துணி இருக்குங்களாம், அப்பதான்ல நாளில் ஒன்னையாவது பார்த்து எடுக்கலாம். சரி உனக்கு இங்கேயும் எடுத்துடலாம். எப்போ அவனுக்கும் சேர்த்து நல்ல நல்ல நிக்கிறான், ஒரு 2 சட்டையும் எடுத்து போடுப்போ.
ஆ காட்டுதேங்க்கா இருக்கு. பாப்பாக்கு முதல்ல எடுத்துருவோமா?
ஏன் அவளுக்கு தான் முதல்லயா? எனக்கு முதல்ல ஒரு ரெண்டு நிக்கர் எடுத்து போடுங்க பாப்போம்.
எப்போ தம்பி, அவனுக்கு ரெண்டு நிக்கிற ரெண்டு சட்டையை எடுத்து போடுப்போம். நாங்கள் எல்லாம் செலக்ட் பண்ணிடுறோம். இல்லைன்னா அவன் எங்களை புழு குடஞ்ச மாதிரி குடஞ்சிட்டே வருவான். எங்களை துணி எடுக்க விட மாட்டான் போ.
தம்பிக்கு எடுத்துருவோம் முதல்ல.
எப்போ நிக்கிறது ஒரு 50லேருந்து 75 ரூபாய்க்குள்ள இருக்க மாதிரி பார்த்துக்கோப்பா.
என்னது 50 ரூபாயில இருந்து 75 ரூபாய்க்குலா? இவ்வளவு பெரிய கடையிலேயே இதே 50 ரூபாயில தான் நிக்கலாம்.
ஏக்கா அவ்வளவு ரேட்டுக்கெல்லாம் வராதுக்கா. ஏக்கா, இது பெரிய கடையிலக்கா, நல்ல நல்ல துணி தாங்க்கா வச்சிருப்போம். நீங்க எதிர்பார்க்குற அளவுக்கு இங்க கிடையாதுக்கா. கொஞ்சம் நல்ல துணியா தாங்க இருக்கும். நல்லா கொஞ்சம் ரேட்டு கூடுதலா இருக்கும்க்கா. ஏக்கா ஒரு 100 125 ரூபாய் மேல பாக்குமா?
சரி, வேற என்ன செய்ய பாருப்போ.
எடி உனக்காட்டி முதல்ல எடுக்க போது, எனக்குலாம் எடுக்க போது, பின்னாடி போட்டி நான் முதல்ல எடுத்துக்கிட்டு. எப்பா இந்த பையன் என்ன வறுத்து வாரான், போய் எடப்பா முதல்ல. என்ன இந்த நியூ மாடல்ல ஏதாவது நிக்கிற வந்திருக்குன்னா அதை எடுத்து போடுங்கண்ணே. ஏனே இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கிற அதுவும் இந்த அஜித் அப்புறம் ஷாருக் கான் இந்த மாதிரி ஆக்டர் போடுவாங்களா, அந்த மாதிரி உள்ள துணியெல்லாம் எடுத்து போடுங்க நினைக்கிறேன்.
ஆ தம்பி நல்ல ஜோக்கா தான் பேசுது, எடுத்து போடுது என்ன தம்பி. தம்பி இது எப்படி இருக்கு? நல்ல அளவோல இருக்கு கலரு. உங்க அம்மா சொன்ன ரேட்டுக்கு இது சரியா வரும்.
ஆ நல்லதா இருக்கு, எடுத்துக்கோங்க சுவி, எடுத்துக்கோங்கக்கா.
இதே எடுக்கவா? இது பச்சை கலர் சிங்கிச்சா மஞ்சள் கலர் சிங்கிச்சா மாதிரி இருக்கு. இத போய் கூட்டத்துல போட்டு கூட்டத்துல தனியா தூக்கிடலாம் அப்படி இருக்கு. சை எனக்கு வேண்டாப்பா.
தம்பி பொறுங்க, இன்னொன்னு காணிக்கேன். தம்பி பாருங்க, நல்லா இருக்குல்ல? இதான் இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. எல்லா பசங்களும் இதான் எடுத்துட்டு இருக்கானுங்க. நீங்களும் இதை எடுங்க, நல்லா இருக்கும், உங்களுக்கும் சூப்பரா இருக்கும்.
ஐயா இது என்ன இது? பொம்பளை பிள்ளைகளுக்குள்ள பாவாடை துணியை சின்ன துண்டு கிழிச்சு அதுல ஒட்டு போட்டு வச்சிருக்கான். இதை போய் நல்லா இருக்குன்னு சொல்லுதியோ? ஏல இது எடுத்து கொண்டு போடுவேன் நானா.
ஏம்மா ஏம்மா நீ இப்படி இருக்க? ட்ரெண்டிங்ல ஒண்ணுமே உனக்கு தெரிய மாட்டேங்கம்மா. அந்த பச்சை கலர் சிக்கிச்சானே எடுத்துட்டு எம்மா அதை போட்டு அலையவா நீ சொல்லுவ, நீ என்னை அசிங்கப்படுத்திட்டியேம்மா. இதான் சூப்பரா இருக்குமா, இதாம்மா எல்லாரும் போடுறாங்க, நீ படத்துல எல்லாம் பார்த்தது இல்லையா?
ஏல கோவப்பட்டனா அடி பிரித்துறேன் பாத்துக்கா, கடன்னு வாங்க மாட்டேன்.
ஏம்மா சும்மா இருமா, எல்லாரும் பார்க்காம கடையில பேசாம இருமா. சரிம்மா வேற எடுக்கம்மா.
தம்பி இதை பாருங்க, இது ஒட்டு போட்டதுல நல்லா தான் இருக்கும்.
ஏம்மா இதையாவது வாங்கிட்டாமா, இதுல ஒட்டு ஒண்ணும் போடல, அழகா இருக்கு.
ஏல இது என்னதுல அங்கங்க தாறு மாற கிழிச்சு வச்சிருக்கு. அட பாவி, இதைய வேணுங்க.
எனக்கு துணியே வேண்டாம், தயவு செய்து ஒண்ணுமே வேண்டாம். நான் நடந்தே வீட்டுக்கு போறேன், நீங்க துணி எடுத்துட்டு வாங்க. நான் மாமா கல்யாணத்தன்னைக்கு பழைய ஓட்ட நிக்கிறே போட்டுட்டு அலைவேன், போங்க.
இந்த துணிக்கு அந்த ஓட்ட நிக்கிற எவ்வளோ மேல், அதே நீ மாமா கல்யாணத்துக்கு போட்டு வந்தா போதும்.
ஆமா போங்க, எனக்கு மட்டும் எடுத்து தர மாட்டியா? நீங்க மட்டும் 5000 10,000 துணி எடுத்துட்டு வாங்க, நாங்க காவல் கிடக்கேன் நாய் மாதிரி.
எப்போ தம்பி அவனுக்கு கடைசியில் எடுக்கலாம் போ, இவளுக்கு கொஞ்சம் எடுத்து போடுப்போ நல்ல துணியாட்டு. எப்பா அந்த மஞ்சள் கலர் பட்டு போட கிடக்கு மேலே அதேடா.
அம்மா எப்படிமா இருக்கு? ஏம்மா இத பாரு.
எப்போ அந்த மஞ்சள் கலர் சுடிதார் கிடக்கு பேரு, அதை எடுத்து போடான்.
ஏக்கா அது மாமன் டாக்டருக்குள்ளது.
என்னது மாமன் துணியா?
ஏக்கா அது அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் ஒரே துணி மாடலுக்கா, அதுதான் அப்படி சொன்னேன். ஏக்கா பாப்பாக்கு அளவு போல இருக்கு, நீங்களும் வச்சு பாருங்கக்கா.
சை சை எனக்கு வேண்டாம் போ.
எம்மா சும்மா பாடுமா, எடுக்கவாமா போறோம், பாட்டு பாப்போமே.
ஏக்கா இந்த துணி உங்களுக்கு எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இந்த பாப்பாக்கு அக்கா மாதிரிலே இருக்கியோ.
அப்படியாப்பா?
எம்மா எனக்கு 75 ரூபாய்க்கு மேல நிக்கிற தாண்ட மாட்டேன்டா. இப்ப ரெண்டு பேரும் ஜிகு ஜிகுன்னு நிக்கவோ.
மகளே சுபி எப்படி இருக்க அம்மைக்கு?
எம்மா எனக்கு தலை கிறக்குதுமா.
ஆமா உனக்கு கிறக்கும், நல்லா கிறக்குச்சு. ஏன் நாங்க துணி எடுத்தாலே உனக்கு கிறக்கிருமே கலையா. மக்களே உனக்கு இது வேண்டாம், இந்த ஆஃப் சாரி ஒன்று இருக்கு பேரு, அதை எடுப்போம்.
ஏக்கா இது குட்டி பிள்ளைங்களுக்குள்ள தாவணி மாடல், இது அழகா இருக்குங்க உன் மவளுக்கு, நல்லா இருக்கு, எடுங்க இதையே.
எல்ல சுபி எங்க ரெண்டேரையும் ஒரு போட்டோ எடு மக்களே.
சார்ஜ் இல்ல.
தம்பி இந்த வாட்டி எனக்கு ட்ரெஸ் வேண்டாம், அடுத்த வாட்டி வரும்போது இதே மாதிரி துணி எடுக்கணும் சரியா? இப்போ பாப்பாவுக்கு மட்டும் எடுப்போம்.
அவளுக்கு மட்டும் விதவிதமா போட்டு போட்டு பார்க்கவும், நமக்கு அந்த தாரமர கிழிஞ்ச துணியை கூட போட விட மாட்டேன்டால.
பூமாரி உனக்கு இது பிடிச்சிருக்கலாம் மக்களே, இதே எடுத்துருவானா?
அம்மா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. என் கிளாஸ்ல என் பிள்ளைகளும் இதே மாதிரி போட்டிருக்கோம்மா, நல்லா இருக்குமா.
எப்போ தம்பி இந்த தாவணியையும் அந்த பயலுக்கு தாறுமாற கிழிஞ்சு கிடந்தல நிற்கிறு, அதுவும் அவனுக்கு ஒரு சட்டையும் எடுத்தாப்போ போதும். இது ரெண்டையும் பேக் பண்ணிட்டு பில்லு போடுப்போ.
ஏப்பா இப்ப மாவது அந்த கிழிஞ்ச நிக்கிறதுக்காக ஒரு விடிவு காலம் பிறந்துச்சே.
மக்களே நீங்களும் இந்த மாதிரி துணி எடுக்க போய் இந்த மாதிரி கலாட்டா நடந்துச்சா உங்க பிள்ளைங்களோட எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்குலாம் ஷேர் பண்ணுங்க, அப்புறமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.